ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப அற்புதமான ஒரு பதிவுங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு குரு பயிற்சியானது எப்படிப்பட்ட பலன்களை வந்து கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வந்து தென்பட போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ராஜயோகங்களானது அமைந்திருக்கிறதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். அது மட்டும் கிடையாதுங்க, அவர்களுக்கு இந்த நிதி நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தில் வந்து காணப்படுமா, இந்த குரு பயிற்சியானது அவர்களுடைய தலையெழுத்தை வந்து மாற்றக்கூடியதாக காணப்பட போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குரு பயிற்சியானது ரிஷபராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்ல சாதகமாக காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அதையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வீடியோவை பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான ஒரு பிரச்சனைகளையும் மனதில் நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும். ராசியில் பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி முதல் ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். குரு பகவான் தற்பொழுது வக்ர நிலையில் மேசராசியில் இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதல் நேர்கதியில் வந்து பயணம் செய்வார். அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் முதல் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம குருவாக பயணம் செய்ய போகக்கூடிய குரு பகவான் என்னென்ன யோகங்களை வந்து தரப்போகிறார் என்பதை பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சுக்கிரனை ஆட்சிநாதனாக கொண்ட ரிஷபராசி என்பர்களே, உங்களுடைய ராசியில வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரங்களும் உள்ளன. இந்த விரயஸ்தானத்தில் பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் முதல் உங்களுடைய ராசியில வந்து அமர இருக்கிறாரு. ஜென்ம குரு வனத்தினிலே என்று சொல்வார்கள். குரு பகவான் இடமாற்றத்தை வந்து தரப்போகிறார். குரு பகவானினுடைய பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு ஐந்து, ஏழு, ஒன்பதாம் இடங்களின் மீது விழுகிறது. தொழில் ரீதியாக வைத்து பார்க்கும் பொழுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல வேலைகளும் கிடைக்கும். சிலருக்கு வேலையில் இடமாற்றங்களும் ஊர் மாற்றங்களும் ஏற்படும். சிலர் வீடு கட்டுவார்கள், இருக்கக்கூடிய வீட்டில் மாடி கட்டுவார்கள். அப்படி இல்லையா வங்கியில் கடன் வாங்கி தொழில் தொடங்குவீர்கள். அதேபோல் தொழில் வியாபாரங்கள் வளர்ச்சியும் அடையும்.
இந்த சித்திரை மாதத்திற்கு பிறகு அரசு வேலையில் இருப்பவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படவும், இல்லாவிட்டால் சிறைச்சாலை வரை வந்து செல்ல வேண்டியும் இருக்கலாம். ஸோ அதனால் உங்களுடைய வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செய்வீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஸோ அதனால் உங்களுடைய வேலைகளை சரியாக வந்து பார்த்து கரெக்டாக செய்துக்கோங்க. சட்டத்திற்கு புறம்பான வேலைகளை வந்து செய்ய வேண்டாம். மேலுமே இந்த குரு பகவானினுடைய பார்வைகள் ரிஷபராசியில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி, விருச்சகம், மகரம் ராசிகளின் மீது விழுகிறது. அதனால் ஐந்தாம் வீட்டின் மீது குருவினுடைய பார்வைகள் விழுவதனால பிள்ளைகளால் நல்ல செய்திகள் உங்களுக்கு தேடி வரும். பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் சுபகாரியங்களும் நடைபெறும். நல்ல வேலைகளும் கிடைக்கும். குருவினுடைய பார்வைகளானது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டின் மீது விழுவதனால் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகள் வந்து அதிகரிக்கும். இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குன்னே சொல்லலாம். உங்களுக்கு ஏற்கனவே சண்டை சச்சரவுகள் இருந்தது அப்படின்னாலுமே கூட அந்த தம்பதியினர் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல்கள் காணப்படுது. தம்பதியிடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி நெருக்கங்களும் வந்து கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. குரு பகவானினுடைய பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீடான பாகிஸ்தானத்தின் மீது விழுவதனால வருமானங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே போல் அதிகார பதவி, அரசு பதவியில் இருப்பவர்களினுடைய அறிமுகங்களும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். கௌரவ பதவிகளும் கிடைக்கும். பணம் பல வழிகளில் இருந்துமே உங்களுக்கு வர தொடங்கும். அதேபோல் வங்கி கடனையும் நீங்கள் அடைப்பீர்கள். குரு பகவான் உங்களுடைய ராசியில வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் நட்சத்திரங்களில் பயணம் செய்யும் போது வருமானங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தினால் மட்டுமே சேமிக்க முடியும். அதே போல் இந்த ரிஷபராசியில பிறந்து ராகு திசை, குரு திசை நடப்பவர்களுக்கு வெளிநாடு வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் இப்பொழுது கிடைக்கும். இந்த குரு சிலருக்கு இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு இடமாற்றத்தை வந்து தருவார். பதவி உயர்வுடன் வந்து கூடிய சம்பள உயர்வுகளும் கிடைக்கும். அலுவலகத்தில் மேலதிகாரிகளினுடைய ஆதரவுகளும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களும் அக்கறைகளும் வந்து தேவைப்படும். அதே போல் வியாழக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானை வணங்க உங்களுக்கு எல்லா நன்மைகளுமே உண்டாகும். இந்த ஆண்டினுடைய குரு பயிற்சினால உங்களுடைய செய்தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். செல்வ வளங்களும் பெருகும். உங்களுடைய செல்வாக்குகளும் உயரப்போகிறது. உங்களுடைய பெயரும் புகழும் அந்தஸ்தும் அதிகரிக்க தொடங்கும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றியும் அடைவீர்கள். வழக்கு விஷயங்களில் வெற்றிகளும் ஏற்படும். அனைவரிடமே மனிதாபித்துடன் வந்து நடந்து கொள்வீர்கள். பெரியோரிடம் நல்லுறவை வளர்த்து கொள்வீர்கள். பிள்ளைகளினுடைய வழியிலே ஏற்பட்ட கவலைகள் இப்பொழுது உங்களுக்கு நீங்கும். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீண்டு விடுவீர்கள். அசையும் அசையா சொத்துக்களினுடைய சேர்க்கைகளும் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய எண்ணங்களில் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் நீங்கும். மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவுடன் வந்து காணப்படுவீர்கள். உங்களுடைய தேகத்தில் புதிய பொலிவுகளும் ஏற்படும். உங்களுடைய நகைச்சுவை உணர்வுகளும் அதிகரிக்கும். விலகிச் சென்றிருந்த உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். வருமானங்கள் இரட்டிப்பாகும். பழைய கடன்களை வட்டியும் முதலுமாக திருப்பி செலுத்துவீர்கள். அதே போல உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்வீர்கள்.
பூர்வீக சொத்துக்களில் பாக பிரிவினைகளை உண்டாக்கி உங்களுக்கு உரிய பங்கு கிடைத்துவிடும். அதோட கொடுத்த வாக்குறுதியையும் எப்பாடுபட்டாவது வந்து காப்பாற்றி புகழையும் அடையக்கூடிய காலகட்டங்கள் இது என்றே சொல்லலாம். அதற்கு மிக இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அதேபோல் நண்பர்களுடன் இணக்கமாக செயல்படுவீர்கள். வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். உங்களை பற்றிய தவறான அபிப்பிராயங்களை வந்து நண்பர்கள் மறந்து விடுவார்கள். அதே நேரங்களில் சில அனாவசிய செலவுகளையும் செய்ய நேரிடும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அவற்றை பெரியோர்களினுடைய ஆலோசனைகளை கேட்டு தீர்த்து கொள்வீர்கள். உங்களுக்கு என்ற தனி பாணியை வந்து அமைத்து கொண்டு செயல்படுவீர்கள். திட்டமிட்ட காரியங்களில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலுமே நஷ்டங்கள் ஏற்படாமல் தப்பித்துக் கொள்வீர்கள். குடும்பத்தில் நிம்மதியும் நிலவும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். செய்தொழிலில் மாற்றங்கள் செய்ய நினைக்கும் போது முன்கூட்டியே கூட்டாளிகளுடன் விவாதித்து சுமூகமான ஒரு நிலைமையை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியங்கள் சீராக இருந்தாலுமே அவ்வப்போது உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகளுக்கு ஆளாவீர்கள். எனவே கவனங்கள் தேவை. நண்பர்களிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நடுநிலையோடு இருந்து தீர்ப்பீர்கள். அதோடு தீயோரினுடைய நட்பையும் தவிர்ப்பது நல்லது. இதனால் தேவையற்ற சூழ்நிலைகளையும் தவிர்க்கலாம். இந்த காலகட்டத்தில் எவருக்குமே வாக்கு கொடுக்க வேண்டாம். உங்களுடைய பெயரில் பணம் வாங்கி தர வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக பணிகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும். எதிர்வரக்கூடிய இடையூறுகளை வந்து சாதுரியத்துடன் வந்து நீங்கள் சமாளிப்பீர்கள். உங்களிடம் மேலதிகாரிகள் நட்புடன் வந்து நடந்து கொள்வார்கள். உங்களுக்கு சிறு தொல்லைகள் கொடுத்து வந்த சக ஊழியர்கள் அடங்கி விடுவார்கள். பண வரவிற்கு எந்த குறைகளும் இப்பொழுது இருக்காது. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சீராக இருந்தாலும் கூடுதல் அக்கறையோடு வியாபாரங்கள் செய்யவும் சில நேரங்களில் கடும் போட்டிகளை சந்திக்க நேரிடும். இதனால மறைமுக எதிர்ப்புகளையும் சமாளிக்க வேண்டி வரும். எதிலுமே விழிப்புடன் இருப்பது நல்லது. நன்கு ஆலோசித்த பிறகே புதிய முதலீடுகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். கால்நடைகளால் நன்மைகள் ஏற்படும். புதிய குத்தகைகளை நாடி செல்ல வேண்டாம். நெல் விளைச்சல் சாதகமாக இருக்கும். அரசியல்வாதிகள் தொண்டர்களினுடைய ஆதரவுடன் செயற்கரிய செயல்களையும் வந்து செய்வீர்கள். எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளவும். சச்சரவுகள் ஏற்படுத்தும் விஷயங்களில் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். கலைத்துறையினரினுடைய எண்ணங்கள் அனைத்துமே இப்பொழுது நிறைவேறும். அனைத்து செயல்களையும் நேர்த்தியுடன் வந்து முடிப்பீர்கள். புதிய நண்பர்களால் பலனடைவீர்கள். புதிய படைப்புகளை உருவாக்குவதில் முனைப்புடன் வந்து நீங்கள் ஈடுபடலாம். அதேபோல் சக கலைஞர்களுமே உங்களை அனுசரித்து நடந்து கொள்வார்கள். மேலுமே பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பு பாசங்களும் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வார்கள். புதிய ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதிற்கினிய செய்திகளையும் நீங்கள் கேட்பீர்கள். மாணவ மணிகள் கல்வியிலுமே உள்ளரங்கு விளையாட்டிலும் நன்கு தேர்ச்சி பெறுவீர்கள். மேலுமே அதிக மதிப்பெண்களை பெற போதிய பயிற்சிகள் தேவை.
உத்தியோகஸ்தாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலிடத்தில் இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். படிப்படியான வளர்ச்சியும் காண்பீர்கள். வருமானங்கள் நன்றாக இருக்கும். செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கும். சக ஊழியர்களால் நன்மையும் அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் மேன்மையை அடைய கூடுதல் கவனத்துடன் உழைப்பது அவசியம். மேலுமே இந்த குரு பயிற்சியின் மூலம் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.